அண்ணாமலை கஷ்டம் அவராலேயே வந்தது. அது கடப்பாரி எடுத்து அவரே குத்திக்கினார், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சாதான் அவருக்கு திருந்த வாய்ப்பு உண்டு. நான் வேலூர்ல என்னுடைய நண்பர் முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரி அவர்களுடைய மகன் உடல்நிலையை பற்றி விசாரிக்கிறதுக்காக வந்தேன். பெட்டர் ஆயிட்டு கண்டிப்பாக கூடிய விரைவில் குணமாகி விடுவார். மிகச்சிறந்த ஒரு ஆஸ்பத்திரி நிர்வாகத்தின் கீழே அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்கனால நல்லபடியாக. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப வருஷமா தெரியும். ஸோ நமக்கு வந்து எப்போதுமே சந்தோஷத்துல வந்து ஒருத்தர்கிட்ட போய் நம்ம அந்த அவங்களோட பங்கெடுக்கிறத விட அவங்க கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்கும்போது நம்மளுடைய ஒரு ஆதரவை தெரிவிக்கிறது ரொம்ப சிறந்ததுன்னு அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். கடவுள் அருளால நல்லபடியாக அவர் மீண்டு நல்லபடியா வந்துருவார். இதுக்கப்புறம் நீங்க எது கேட்டாலும் பதில்.
இதே போல அண்ணாமலைக்கு
அண்ணாமலை கஷ்டம் அவராலேயே வந்தது. அது கடப்பாரி எடுத்து அவரே குத்திக்கினார், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதுக்கெல்லாம் தண்டனை கிடைச்சாதான் அவருக்கு திருந்த வாய்ப்பு உண்டு. அண்ணாமலை திருந்தினான்னா திருந்தாதான் எனக்கு என்ன? தமிழ்நாட்டு பிஜேபியே மொத்தமா 40க்கு 0 கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. அதுல 13 இடம் வந்து டெபாசிட் வேற போயிடுச்சு. நான் ரெண்டாவது இடத்துல இருக்கிறேன், மூணாவது இடத்துல இருக்கேங்கிறதுனால நான் பாராளுமன்றத்துல நீ தரையில உட்காந்துட்ட, இன்னும் கொஞ்சம் படியில உட்காந்துக்கலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு ஓட்டுல தோத்தாலும் தோல்வி தோல்விதான். இந்த தேர்தல் வந்து நான் 6 மாசம் முன்னாடியே சொன்னேன். கலைஞருடைய நூற்றாண்டு விழா முடிந்து அந்த கொண்டாட்டத்துல அவருடைய 101வது பிறந்த நாள் மிகப்பெரிய அளவில் திமுக கொண்டாடக்கூடிய மாதிரிதான் இருக்கும்னு. அதே மாதிரிதான் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் ஒரு அடிப்படை தேர்தல் என்பது அது வந்து ஒரு கூட்டணி, மேத்தமெட்டிக்ஸ். அந்த கூட்டணியை கலையாமல் உடையாமல் சிந்தாமல் சிதறாமல் ஸ்டாலின் அவர்கள் பார்த்து கொண்டார். அரசனுடைய சாதனைகள் அது எல்லாமே சேர்ந்து என்னாச்சு, வந்து அப்படியே இந்த ஓட்டுகள் கிடைச்சி ஃபுல் ஸ்வீப்பில் வந்தாங்க. பாண்டிச்சேரி உட்பட 40க்கும் 40 என்பது உங்களுக்கு இன்னைக்கு என்டிஏ கூட்டணி வந்து வந்திருக்கு. இந்தியா கூட்டணி, இந்தியா கூட்டணிக்கு இன்னைக்கு ஒரு பெரிய கௌரவம் வந்து ஈக்குவலான ஒரு இடத்துக்கு வந்ததுன்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து திமுக. திமுகவுடைய உழைப்பு, ஸ்டாலின் அவர்களுடைய உழைப்பு, அந்த பிளானிங் தான் இதை கொண்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறது. ஆனா நான் அப்பவே சொன்னேன், தமிழ்நாடு பிஜேபி அண்ணாமலை தலைமையில் ஒரு பூஜ்ஜியம் தான் அப்படின்னா அந்த பூஜ்ஜியம் நிரூபணமாயிருக்கு. அதே சமயத்தில் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்தியாவினுடைய பிரதமராக வருவார்னு அதுவும் நடந்திருக்கு. அவ்வளவுதான். அதுக்கு மேல இதுல எனக்கு பர்சனல் ஆதாயமோ இழப்போ எதுவும் கிடையாது. நான் வந்து சோ அவர்கள் என்னுடைய மானசீக குரு. ஒரு 6 குதிரை ஓடுதுன்னா எந்த குதிரை ஜெயிக்கும், எந்த குதிரை நொண்டி அடிச்சு விழும் அப்படிங்கிறத நாம பார்க்கணும். இந்த தமிழ்நாடு பிஜேபிங்கிற குதிரை அப்பவே குப்பை கவுந்துருச்சு. என்றைக்கு தமிழ்நாடு பிஜேபி அதிமுக கூட்டணியை முறித்து கொண்டதோ அண்ணாமலையினுடைய ஒரு ஐடியாவினால அன்னைக்கே அதனுடைய எதிர்காலம் தெரிஞ்சு போச்சு. அவ்வளவு.
நீங்க பிஜேபி நோட்டா விட கம்மியா தான் வாங்க, தமிழ்நாட்டுல பிஜேபி இல்லைன்னு சொன்னீங்க. நீங்க 14% ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்ப வளர்ச்சி இல்லையா?
14% வச்சு நாக்க வைக்கிறதா?
இல்ல வளர்ச்சி இல்லையா?
எவ்வளவு சீட்டு என்ன வளர்ச்சிங்க? என்னங்க இது? ஒரு பையன் பாஸ் ஆனானா இல்லைங்க 37 மார்க் வாங்கி ஃபெயில் ஆனாங்க, பெருமையா? அசிங்கமா இல்ல இது? அதுவும் என்ன தேசிய கட்சி, இந்தியாவே ஆள்கின்ற கட்சி, 2 முறை ஆண்ட கட்சி, மூன்றாவது முறையோட கட்சிக்கு தன்னால் ஒரு சீட்டு கூட உபயோகம் இல்லாம இங்க ஒரு மாநில தலைவர் பண்றதுன்னு வெட்கப்பட வேண்டிய விஷயம். அதை போய் பெருமையா பேசினாக்க திரும்ப வாய்ப்பே இல்லை.
3% இந்த கட்சியை கிட்டத்தட்ட ஒரு 10% மக்களுக்கு உழைத்திருக்கிறார். அந்த உழைப்பு.
எமோஷனல். இப்ப மறுபடியும் அடுத்த விஜய் வருவாரு, மறுபடியும் 2க்கு போயிடும், 1.5க்கு போயிடும். என்ன பண்ணுவீங்க? அப்ப திருப்பி எங்கிட்ட வந்து கேட்பீங்களா, சாரி சார் உங்ககிட்ட 10% வந்துச்சுன்னு சொல்லிட்டேன், இப்ப மாத்தி மறுபடியும் 2க்கு போயிடுச்சுன்னு சொல்லுவீங்களா? ஏன்னா தேர்தல் முடிவு தோத்துட்டீங்க, ஊத்திக்கிச்சு, அவ்வளவு நேரம். அதையும் அதை ஏத்துக்க மனசு இல்லைன்னா நீங்க எப்ப திரும்புவீங்க? அதுக்கு சொல்றேன்.
இந்த 14% கூட கூட்டணியினால வந்த ஓட்டுன்னு சொல்றீங்க.
கூட்டணி இருந்ததுன்னா கண்டிப்பா ஒரு 7 சீட்டு 8 சீட்டு 10 சீட்டு 10 சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 சீட்டு என்டிஏ கூட்டணிக்கு வந்ததுன்னா இன்னும் கௌரவமாகத்தானே இருக்கும். அதை உதவி செய்யறதுக்கு துப்பு இல்ல, நான் 1.5% அதிகமா வாங்கிட்டேன், இது வாங்கிட்டேங்கிறது அது என்ன? அப்ப 13 இடத்துல வந்து உங்களுக்கு இது போச்சு இல்ல, டெபாசிட் போச்சு இல்ல, அதை கூட அப்படின்னா உன் கேண்டிடேட்டே தப்புன்னு தெரியுது இல்ல. அதெல்லாமே சரி பண்ண விட்டுட்டு யாரு குறைச்சலான பாரதில் வந்திருக்காங்க? ரெண்டே ரெண்டு பேர். ஒண்ணு சௌமியா அன்புமணி, ஒரு 10,000 கணக்குல டிஃபரன்ஸ். இன்னொன்னு விஜயகாந்தோடைய மகன், 500 சொச்ச ஓட்டு. அதுதான் நிஜமாகவே வெற்றி கோட்டுக்கு அருகில் உள்ளது. இதெல்லாம் 1.5 லட்சம் ஓட்டு கீழே இருக்காரு
இது மாநில தலைமையோட முடிவு தப்புன்றீங்களா?
சார்.
சொல்றீங்க.
நான் வந்து சண்டை போட வரல, நான் என்னுடைய கருத்தை மட்டும்தான் சொல்லுவேனே தவிர ஒவ்வொருத்தருக்கும் உங்க ஆசைக்கெல்லாம் பேசுறதுக்கு நான் வரவே இல்லை. இது என்னுடைய கருத்து. இதை சரி செய்து கொண்டால் நாம திருந்த வாய்ப்பு உண்டு. இல்ல இல்ல நான் வந்து ஒரு செகண்ட் தான் லேட்டா வந்தேன், 2 செகண்ட் தான் லேட்டா வந்தேன்னா அப்படியே லேட்டா தான் போவேன்.
பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகையாளர் மீது நடத்தப்படும் தாக்குதல், இதை எப்படி சார் பாக்குறீங்க? பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகையாளர் மீது நடத்தப்படும் தாக்குதல், இது ரெண்டுத்தையும் எப்படி பாக்குறீங்க?
ரெண்டுமே சார், சுதந்திரம் என்பது நான் என் பாக்கெட்டுக்குள்ள கை விடுறது சுதந்திரம். எல்லாரும் பாக்கெட்டுக்குள்ளயும் கை விட்டு இந்த சுதந்திரம் கூட கிடையாதுன்னா பளிச்சுன்னு 4 இடத்துல அடி விழத்தான் செய்யும். அது யாரா இருந்தாலும், பத்திரிகையாளராக இல்லை, எந்த இடத்தையுமே எல்லா சுதந்திரத்துக்கும் ஒரு கோடு இருக்கு. அந்த கோட்டை தாண்டும் போது அதுக்கு உண்டான விளைவுகள் யாராக இருந்தாலும் அது வரத்தான் செய்யும்.
இல்ல, எதிர்கட்சிகள் கேட்க தவறான கேள்வியில தான் நான் வந்து இவரும் கேட்டாரு, சவுக்கு சங்கரும் கேட்டாரு.
எனக்கு சவுசங்கர் அந்த அந்த மேட்டர் நான் வந்து சோசியல் மீடியால ரொம்ப இருக்கிறது இல்லை. எனக்கு அவர் எதிர்கட்சிகள் கேட்ட கேள்வியை கேட்டாருன்னா அதுக்கு என்ன பதிலோ அந்த பதில் சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே. நீங்க எங்கிட்ட கேக்குறீங்க? நானா சவுசங்கர் அரெஸ்ட் பண்ணி வச்சேன், நான் வைக்கல இல்ல, என்ன ஏன் கேக்குறீங்க?
சமீப காலமா முக்தார் சாரை பார்க்கவே முடியல எங்கேயுமே.
பக்கத்துல நிக்கிறாங்க. முக்தார் அவர் வந்து முக்தார் கூடிய விரைவில் தனியாக ஒரு நியூஸ் சேனல் ஒண்ணு ஆரம்பிக்கிறாரு.
My India,
அதற்குண்டான
my India 24/7.
my India, புள்ளி இல்லாத my India, அதனால
கண்டிப்பா இல்ல,
இருக்காரு, ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு உண்டான வேலைகள்ல இருக்காரு. அதுல வந்து வேலூர்ல மெயின் ஆபீஸும் சென்னையில பாக்கி விஷயங்களும் செய்யறாங்க.
கண்டிப்பா கருத்து சுதந்திரம் வந்து முழுமையாக பறிக்கக்கூடாது, அது சுதந்திரமா செயல்படணும், எந்த அழுத்தமும் இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் my India 24x7 தொலைக்காட்சி ஒரு விரைவில் ஆரம்பிக்கப்படும்.
அடிப்படையா கருத்து சுதந்திரத்துல ஒரு விஷயம் இருக்கு சார். முன்னைய விட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னப்பா இப்படி ஒரு சட்டை போட்டுருக்காங்க, இல்லம்மா வேற சட்டை கிடைக்கல என்ன பண்றது அப்படிம்பாங்க. என்னப்பா இந்த சட்டை நீ ஒழுங்கா நீ கேள்வி என்ன அப்படி. அதாவது இப்ப சகிப்புத்தன்மை ரொம்ப குறைஞ்சு போச்சு. டாலரன்ஸ் லெவல் 0 ஆயிடுச்சு. பத்திரிகையும் இல்லை, எல்லா இடத்துலயுமே அப்பா மகனாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், சகோதர சகோதரர் எல்லாத்தையுமே அது குறைஞ்சு போச்சு. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்கு சொன்னா வந்து பத்தியா பெருசு பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு உண்மையான இது போய் சேராது. அதுதான் என்னுடைய
கேள்வி கேட்கறத விரும்பல. கேள்வி கேட்கறது
யாருமே தன்னை எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கும் அண்ணாமலைக்கும் என்ன சண்டை? ஒரு சண்டை கிடையாது, வாக்கிய வரப்பு தகராறா? அவர் என் பையன் வயசு, அவருக்கு நான் சண்டை போட்டு என்ன போட போறேன்? நான் வந்து பிஜேபி தலைவராக வரணும்னு ஆசைப்படுறேன். நான் வந்து பிஜேபியில சேர்ந்த போது 10 வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் இனிமே நான் எந்த தேர்தலும் நிற்க மாட்டேன். அப்படி இருக்கும்போது என்னால எந்த பாதிப்பு மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு என்பவன் சரியான நபர்களை பயன்படுத்திக்கணும். யாரையுமே பயன்படுத்திக்க மாட்டேன். நானே வியாதிகார வாங்கி இருக்க மாதிரி எந்த மைக்கு பார்த்தாலும் நானே குதிப்பேன்னா அதுக்கு அதோட விளைவு தான் இது. அவ்வளவுதான். நம்ம என்ன பண்ண முடியும்? உதவி செய்வேன் 1000 பேர் வந்து யாருமே வேணாம், நானே இருக்கிறேன் அப்படின்னா அந்த நானே இருக்கிறேன் தான் நீ இல்லடா காலி ஊத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க ஜனங்க. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் எந்த ஆட்சி அமைந்தாலும் இந்தியா சிறப்பான ஒரு இடத்தை அடைய வேண்டும். அதுக்கு மக்களுடைய பங்களிப்பும் இருக்கணும். சட்டத்தை நாம மதிச்சா சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்குங்கிறத என்னுடைய நம்பிக்கை. எல்லாவற்றையும் தாண்டி கடவுள் அருள் நமக்கு இருக்கிற வரைக்கும் நமக்கு எதிரிகள் கிடையாதுன்னு நம்புறவன் தான்.
சரி, ஜாலியா ஒரு கேள்வி சார், அடுத்த என்ன படத்தில் நடிக்கிறீங்க என்ன ஏது?
அதுதான் நான் வைத்திருக்கிற ஒரு
அந்த அளவுக்கு உங்களை யாரையும் கூப்பிட மாட்டாங்க.
ஏன் அதுதான் அதான் சொல்றேன், திருப்பியும் ஒவ்வொன்றும் ஒரு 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 செட்டப்ல இருக்கு. கூடிய ஒரு மிகப்பெரிய படம் ஓடிடியில பண்றேன். அது ரெடி ஆன உடனே நான் உங்களுக்கு கண்டிப்பா.